இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய பொண்ணு பவதாரிணி புற்றுநோய் சிகிச்சை பலனளிக்காத காரணத்தினால இலங்கையில் அவங்க காலமாயிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் அவங்க சம்மந்தமான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறலாம் புதிய வீடியோக்களுக்கு. ஸோ இந்த வீடியோவில் அவங்க பாடின சில பாடல்களை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மயில் போல பொண்ணு ஒன்று இந்த பாட்டுக்காண்டி தேசிய விருது வாங்கியிருக்காங்க பவதாரிணி. இந்த பாட்டு பாரதி அப்படிங்கிற ஒரு படத்தில் இடம்பெற்ற பாட்டு தாங்க. அதே மாதிரி ராமன் அப்துல்லா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் என் வீட்டு ஜன்னல் அப்படிங்கிற ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. தாமிரபரணி படத்தில் தாலியே தேவையில்லை நீதான் என் பொஞ்சாதி அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடியிருக்காங்க. அதே மாதிரி தளபதி விஜய் நடித்த புதிய கீதை படத்தில் மெர்க்குரி பூவே அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடியிருக்காங்க. இது தவிர சில படங்களுக்கு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க பவதாரிணி. ஸோ அந்த படங்களை நம்ம லிஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன ஒரு இங்கிலீஷ் படம், அந்த படம் பேர் வந்து மிட்டர் my friend அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் அவுனா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி நாலில் பாலிவுட்டில் பிர்மெலிங்கி அப்படிங்கிற ஒரு பாலிவுட் படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கன்னட மொழியில் கியா கியா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் அமிர்தம் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி ஆறு வருஷத்தில் இலக்கணம் அப்படிங்கிற படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வெள்ளச்சி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போரிட பழகு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கல்வர்கள்ங்கிற படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாய நதி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க பவதாரிணி. கடந்த சில மாதங்களாக புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த பவதாரிணி இலங்கையில் சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல. ஸோ சிகிச்சை பலனளிக்காமல் அவங்க காலமாயிட்டதா செய்திகள் வெளியாகிருக்கு.